பிராமணர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி அவங்களுக்கு மட்டும்தான் அது வாய்ப்பு வரும்போது tamilisai அக்கா வந்தாங்கன்னா அதை மெல்லமாக அதை உடைச்சாங்க. அதை உடைச்சி பல கட்ட நிர்வாகிகளை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க கொண்டு வந்து l murugan நடுவில் வந்ததும் சரி, annamalai வந்து கேட்டால் ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் வழக்கு பின்னணி உள்ளவங்களாம் கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இருக்கிற பிராமணர் நழுவிட்டாங்க. அதிமுக பொறுத்த anna விட்டுருங்க, அண்ணாவையும் விமர்சனம் பண்ணார். mgr jayalalitha வந்து பார்த்தீங்கன்னா mgr விட்டுட்டு போன கட்சியோட மிகப்பெரிய அபரிதமான ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டு மக்களால் இந்த ஊழல்ன்ற அந்த வார்த்தையெல்லாம் மறக்கப்பட்டு அம்மான்ற வார்த்தையை வந்து உச்சரிச்சாங்க. ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நாட்களில் வந்து அவங்கள அம்மான்ற வார்த்தையை உச்சரிச்சாங்க. நீங்கள் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்வாதின்ற அந்த ஒரு பேச்சு பேசுங்க. இதுக்கு மேலே அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து எப்படி சார் அந்த கூட்டணியை ஒத்துக்குவாங்க? நீங்கள் வந்து உங்களுடைய நாவடக்கத்தோடு நீங்கள் இருந்திருந்தால் யாருக்கு நாவடக்கம் வேணும்னு கேட்டால் annamalai க்கு தான் தேவை. ஆனால் இப்போ annamalai என்ன சொல்லிருக்காருன்னா அவங்களுக்கு நாவடக்கம் வேணுன்றாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட ஒரு 15, உங்களோட சேர்த்தே சொல்றேன், நீங்க ஒரு 5 எம்பி, அவங்க ஒரு 10 எம்பி, ஒரு 15 எம்பி இருந்திருக்கும். இன்னைக்கு நிதிஷ்குமார் தேவையில்லை, அல்லது வந்து சந்திரபாபு நாயுடு தேவையில்லை. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்க இணைச்சிக்காம, புதிய நீதி கட்சியை இணைச்சிக்காம, பாரிவேந்தர் கட்சி இருக்குல்ல அந்த கட்சியை நீங்க வந்து இணைக்காம, ஜான் பாண்டியன் அவர்களை இணைக்காம, இந்த எந்த கட்சியிலும் நீங்க இணைக்காம நீங்க வந்து தனித்து நீங்க போட்டிட்டு இருந்தீங்கன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், 2024 பாராளுமன்ற தேர்தலோட முடிவுகள் வந்த பிறகு modi அவர்கள் பிரதமரை வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. பெரும்பான்மை இல்லைனாலும் கூட்டணி கட்சிகளை வச்சு இந்த ஆட்சியை அமைச்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி சார் இருக்கு? இந்தியா முழுக்க வந்து மக்களோட வாக்கு சதவீதம் எப்படி போயிருக்கு? இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கு?
இல்லை, இந்த தேர்தல் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா பிஜேபிக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறத பார்க்குறேன். அதே சமயத்தில் இந்த பிரதமர் போதும் அப்படின்னு இந்த ஆட்சியும் இந்த பிரதமரும் வந்து போதும்னு நினச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த மெஜாரிட்டி இல்லை, பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லைன்றதை மட்டுமே நான் சொல்ல, பரவலான ஒரு கருத்து வந்துன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஆட்சி மாற்றம் இருந்தால் நல்லா இருக்கணும். அதில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. என்ன கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த முறை பிரதமர் வந்து விலகி இருந்து 5 ஆண்டு காலம் வந்து ஒரு மாற்று அரசியல் கொடுத்துருக்கலாம். இந்த அரசியல் வந்து இப்போ இருக்கிற இப்போ bjp தலைமையிலான இந்த அரசு வந்து ஒரு திணிக்கப்பட்ட அரசு மாதிரி இருக்கும், ஒவ்வாத அரசு மாதிரி இருக்கும். ஒரு அரசியல் தேக்க நிலை வந்து இந்தியாவில் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மெஜாரிட்டி இல்லை, 2 பெரும் கட்சிகள் வந்து மாநில கட்சிகள் வந்து ஆதரவளிக்கிற நிலைமையில நீங்கள் இருக்கும்போது எப்போது வேணாலும் ஆட்சி வந்து கவிழலாம், ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து இல்லாத ஒரு அரசாக இருக்கும். ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னா வாஜ்பாய் போன்ற வந்து மன்மோகன் சிங் போன்ற அல்லது இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய நரசிம்மராவ் மாதிரியான ஒரு மனப்பக்குவம் வந்து modi அவர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு சர்வாதிகார ஒரு மனப்போக்கிலையும் நடத்திட்டார். பத்திரிகையாளர் சந்திச்சதே கிடையாது, பாராளுமன்றத்துக்கு வந்ததே கிடையாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எந்த மாதிரியான வந்து ஒரு பிரதமராக இருப்பார்ன்றதை நம்ம பார்க்குறோம். மக்களுக்கும் கூட பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு அரசியல் ஒரு தேக்க நிலையை தான் மக்கள் பார்ப்பாங்கன்னு என்னுடைய பார்வை.
இந்த நேற்று அவங்க பதவி ஏற்கும் போது எதிர்கட்சிகள் வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்க மாதிரியும், பதவி ஏற்கக்கூடிய ஆட்களே வந்து சோகமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தோம் நம்ம.
பார்த்தீங்களா, இதுதான் உண்மை. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து குறிப்பாக காங்கிரஸ் வந்து ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் நீ எப்படி இருந்த பார்த்தல்ல, ஒரு மிருக பலத்தில் இருந்த, இப்போ உன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா நீ நோஞ்சான் ஆகிட்ட அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பலசாலி அல்லது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய தாதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பலசாலியாக இருக்கிறான், எல்லாரையும் மிரட்டுறான், உருட்டுறான், எல்லாம் பண்ணும்போது திடீர்னு அவன் டைஃபாய்டு வந்துடுச்சு, இல்லை ஏதோ ஒரு வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு நோஞ்சான் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சக்தியே இல்லாத போயிட்டான்னா அவனை எப்படி வந்து போகிறவங்கலாம் வந்து எப்படி எள்ளி நகையாடுவாங்க அல்லது என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி தான் இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த பிரதமரை வந்து ஒரு கேலிக்குரிய ஒரு பிரதமர் மாதிரி ஆகிட்டார். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னு கேட்டேன்னா, வந்து ஒரு வலிமையான ஒரு இடத்துல இருந்த ஒரு இரும்பு மனிதராக இருந்த ஒரு பிரதமர் ஏன் வந்து இப்படி வந்து துரும்பா இழைச்சி இவங்ககிட்ட காட்சி அளிக்கணும்? அதோட விலகி இருந்துட்டு வேற ஒருத்தர் கூட வந்து இதே பாஜகவில் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இவரே வராமல் அந்த பாஜகவிலே அடுத்த நிலையில் இருக்கிறவங்க யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலான்றது தான்.
அவர்களோட ஆட்சி எப்படியும் இருக்கும் சொல்றீங்க.
ஆமாம், அது ஏன்னா ஒரு வலிமையான ஒரு பிரதமர் வந்து வலிமை குன்றி இருந்தாருன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா, இன்னொரு அந்த சிரிப்புக்கான இன்னொரு காரணம் நான் என்ன பார்க்குறேன்னா, யூபியோட ரிசல்ட்டு பார்க்குறேன். யூபியில் வந்து இவங்க ரொம்ப மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்த ராமர் கோயில், அயோத்தி ராமர் கோயில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளோ வந்து படுதோல்வி அடைகிறாங்க. அந்த தோல்விக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் வந்து இவ்வளோ படுதோல்வி எதுக்கு? ஜெய் ஸ்ரீராம் கோஷம் என்ன ஆச்சு அங்கே? ஏன்னா இவரே கிட்டத்தட்ட தன்னை ராமர்னு சொல்லிக்கிட்டவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான காரணங்கள் எடுக்கும்போது அகிலேஷ் யாதவ் சொல்லக்கூடிய எல்லா காரணங்களும் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்னென்னு கேட்டால், அங்கே நிலம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல கோயில் கட்டுறதுக்கு, அந்த நிலம் கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உரிய விலை நிர்ணயம் பண்ணலை, பலர் இருந்துக்கிட்ட வந்து மிரட்டி உருட்டி வந்து பிடுங்கி இருக்கிறாங்க. இப்படியான வந்து பல காரணங்கள் வந்து சொல்லப்படுது. இது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல்விக்கு காரணம். அப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எல்லாம் எடுத்து கூட இனி பலன் கிடையாது. இனிமேல் உங்களுடைய கோஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் சந்திரபாபு, ஜெய் நிதிஷ்குமார், இப்படி தான் உங்களுடைய கோஷம் இருக்க போகுது. ஆனால் என்னை கேட்டால் வந்து அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு இவங்க ஆட்சியிலே இருந்தால் கூட ஒரு அரசியல் தேக்க நிலை இருக்குன்னு தான் பார்க்குறேன். இன்னும் அடுத்த ஆட்சி, அதாவது இந்த ஆட்சிக்கு பிறகு, இந்த ஆட்சி வீழ்ந்த பிறகோ அல்லது முடிந்த பிறகோ அடுத்து வரக்கூடிய ஆட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியில் வந்து வரக்கூடிய வந்து வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் மீண்டும் மிகப்பெரிய அளவில் உயிர் தெழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பாதி 46 சீட்டு வந்து இப்போ 90, 109ன்னா இப்போ அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த அரசியல் தேக்க நிலை காரணமாக. இந்த வாய்ப்பை தவிர்த்து இருக்கணும்னா modi அவர்கள் இறங்கிட்டு வேற ஒரு புத்துணர்ச்சியான ஒரு புதிய ஒரு பிரதமர் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்ப்போடு இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட பார்வை.
தமிழ்நாட்டு பிஜேபியில் இருக்கக்கூடிய annamalai அவர்கள் எம்பி ஆயிடுவார், இந்த முறை அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அளவில் பேசப்பட்டது. இனிமே வந்து annamalai தலைவராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில் tamilisai சவுந்தரராஜன் ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. நான் இருக்கும்போது இந்த மாதிரியான முக்கியமான பொறுப்புகள் வந்து தவறான வழியில் போகக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கல. ஆனால் இந்த முறை annamalai அவர்கள் தொடர்ந்து அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கட்சியில் வந்து தவறான செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. மறுபடியும் பாஜகவோட அரசியல் எந்த மாதிரி சார் போகும்னு நினைக்கிறீங்க? tamilisai அவர்கள் வந்து கட்சி பொறுப்புக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் annamalai வந்து நான் ஒரு நியாய பார்வையில் சொல்கிறேன் சார். இதில் எனக்கு annamalai வந்து எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. பொதுவான பார்வையில் சொல்கிறேன். அரசியல் வந்து ஒரு சின்ன வயசு, ஒரு 38 வயசில் நீங்கள் வந்து ஒரு பொறுப்புக்கு, ஒரு மாநில பொறுப்பு வரைக்குன்னு சொன்னால் அந்த பொறுப்பின்படி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சுக்கள் அமையணும். உங்களுடைய அரசியல் கணக்கு நான் பிரமிச்சு பார்க்குறேன் வியன். சில பேர் வந்து என்னோட தொடர்பில் இருக்கிறவங்க சில பேரை வந்து நான் பார்க்குறேன். 54 வயசு நமக்கு, 30 வயசு பையன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன் பேசக்கூடிய அரசியல் வந்து துல்லியமாக நுணுக்கமாக பேசுகிறான். அரசியல் கணக்குகளை எடுத்து வைக்கும்போது பிரமிப்பாக இருக்குது நமக்கு அந்த அளவுக்கு. ஆனால் நீங்கள் ஒரு 38 வயசு நீங்கள் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தப்பு தப்பாக பேசி எவ்வளவு தப்பான அரசியல் பண்ணால் இதெல்லாம் கூட செஞ்சுட்டு இன்னும் கூட நான் வந்து மீசையில் நான் மண் ஓட்டலன்னு சொன்னால் எப்படி? உங்களுக்கு மீசையே இல்லைன்றது அது வேறு விஷயம். அது நீங்கள் ஒரு நாள் வைக்கிறீங்க, ஒரு நாள் எடுக்கிறீங்க. நான் ஒரு ஒரு பழமொழி இதுக்காக சொல்கிறேன். நான் ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு சொற்றொடர் இருக்கு இல்லையா, மீசையில் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருக்குது அவருடைய பேச்சு சார். இப்போவும் சொல்கிறேன் சார், கடந்த காலத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கணக்குகள் எடுத்து எல்லாமே annamalai இது பொய்த்து போயிருக்கு சார், பொய்யா இருக்குது. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உடம்பெல்லாம் பேண்டேஜ் கட்டிக்கிட்டு சட்டையை போட்டுட்டான் பார்த்தியா எவ்வளோ வளர்ந்துட்டேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. வளரல. tamilisai அக்கா பீரியடில் வந்து ஒரு சீரான வளர்ச்சி இருந்துச்சு, நான் ஒத்துப்பேன் அதை. அந்த கட்சி நமக்கு வேணும் வேணான்றது வேறு விஷயம். இந்த மாநிலத்துக்கு அந்த கட்சி ஒவ்வாத கட்சி, வேணுன்ற கட்சி வேணான்ற கட்சி அதெல்லாம் வேணாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக பார்த்தீங்கன்னா அவங்க படிப்படியாக வளர்த்து கொண்டு வந்தது உண்மை. அந்த ஒரு கட்சிக்கு ஒரு கௌரவம் இருந்துச்சு. பிராமணர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு வரும்போது tamilisai அக்கா வந்தாங்கன்னா அதை மெல்லமாக அதை உடைச்சாங்க. அதை உடைச்சி பல கட்ட நிர்வாகிகளை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க கொண்டு வந்து l murugan நடுவில் வந்ததும் சரி, வந்து அதை தாண்டி வந்து annamalai வந்து கேட்டால் ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் வழக்கு பின்னணி உள்ளவங்களாம் கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இருக்கிற பிராமணர் நழுவிட்டாங்க. இருக்கிற பிராமணர்கள்லாம் வந்து கேட்டால் அப்பா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவனுக்கு கொண்டு வர ஆள்லாம் மிகப்பெரிய ஆளாக. இது உண்மை தானே. நாமளே என்ன சொல்லுவோம், நம்ம பிள்ளைக்கு என்ன சொல்லுவோம், ஏய் அது ரவுடி பசங்கள்லாம் சேராத, நல்ல பசங்களோட சேரு அப்படி தானே சொல்லுவோம். அப்போ அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சி பணியாற்றணும் சார். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யாரோ ஒரு பிரபலமான, அதில் நிறைய பேர் ரவுடிங்க இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச பேர் நீங்கள் எடுத்துங்களேன், அவரோட சேர்ந்து நீங்கள் என்னன்னு கேட்டால் காஞ்சிபுரத்தில் வந்து ராகவனை பொறுப்பாளராக போடுறாங்க. ராகவனை பொறுப்பாளர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ராகவன் தான் மாவட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு அவர் நிலைமை பாருங்கள். யார் நான் சொல்கிறது, ராகவன் இருக்கார்ல நம்ம கட்சியோட பொதுச்செயலாளர்.
kt ragavan.
ஆமாம், அவரை வந்து என்ன கேட்டால் பொறுப்பாளராக போட்டாங்க காஞ்சிபுரத்துக்கு. அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிறவர் இன்னொரு நிர்வாகி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு பிரபலமான ரவுடின்னு வச்சுங்களேன். ஏ ராகவா வா வா போலாம் வா ராகவா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இவர் சொல்லுவாருங்கன்னு கேட்டால் அவர் பேரை சொல்லி ஏதோ ஒரு பேரை சொல்லி அவர் சொல்கிறாருன்னா எப்படி இருக்கும்? அது ஒரு நல்லா இருக்குமா அது? இப்படி வந்து தன்னுடைய அரசியல் அந்த கட்சியோட அடையாளத்தை வந்து சீர்குலைச்சிட்டாரு annamalai.
இல்ல, அமைதியா போயிட்டு இருந்த ஒரு அரசியல், நாங்க வந்து பொறுமையா நீங்க கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறத அதிரடியா வந்து ஐபிஎஸ் அவர்கள்
சரி, அதிரடியாக வந்து சாதிச்சது என்ன? நீங்கள் மீண்டும் நான் சொல்கிறேன், பாரபட்சம் இல்லாமல் பேசுகிறேன். நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் இணைச்சிக்காம புதிய நீதி கட்சியை இணைச்சிக்காம இந்த இன்னொரு கட்சி பாரிவேந்தர் கட்சி இருக்குல்ல, அது வாயில அந்த கட்சியை நீங்கள் வந்து இணைக்காம, ஜான் பாண்டியன் அவர்களை இணைக்காம, இந்த எந்த கட்சியிலும் நீங்கள் இணைக்காம நீங்கள் வந்து தனித்து நீங்கள் போட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களுடைய வளர்ச்சி நீங்கள் சொல்லலாம். பாருங்க, நான் பரபரப்பாக கொண்டு வந்து 3% இதை பாருங்க, 5% கொண்டு வந்துட்டேங்க, 2% ஓட்டு. இப்போ உங்கள் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கணித புலிகளை கொண்டு வந்து உட்கார வச்சா கூட நீங்கள் வந்து பிரிக்க முடியாது. மொத்தமாக கொட்டிடுங்க ஓட்டை, உங்களுடைய 19 தொகுதியில் இருக்க ஓட்டையும் கொட்டுங்க. இது எதெல்லாம் வந்து பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சியால் வந்து ஓட்டு, எதெல்லாம் ops வந்த ஓட்டு, எதெல்லாம் வந்து ஜான் பாண்டியனால வந்து ஓட்டு, பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இப்போ சரி, அப்படியாவது வந்து நீங்கள் ஒரு 30% வந்துட்டீங்களா சொல்லுங்க, ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா சொல்லுங்க. அப்படியே இல்லையே, உங்களுக்கு அங்கே பற்றாக்குறையில் தானே இருக்கு சார். ரொம்ப சிம்பிளாக சொல்ல சார், சின்ன கணக்கு தான். நீங்கள் வந்து உங்களுடைய நாவடக்கத்தோடு நீங்கள் இருந்திருந்தால் யாருக்கு நாவடக்கம் வேணும்னு கேட்டால் annamalai க்கு தான் தேவை. ஆனால் இப்போ annamalai என்ன சொல்லிருக்காருன்னா அவங்களுக்கு நாவடக்கம் வேணுன்றாரு. இவர் மட்டும் நாவடக்கத்தோடு வந்து கேட்டால் ஜெயலலிதான்றவங்க வந்து ஏற்கனவே வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வச்சு 75 நாள் வச்சு நீங்கள் வந்து செஞ்சதில், ட்ரீட்மெண்ட் செஞ்சதில் ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குது, bjp மேலே ஒரு நெகட்டிவ் பார்வை இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போதுன்னா அதையெல்லாம் உடைச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கூட்டணி வராங்கன்னு சொன்னால் நீங்கள் அணைச்சிக்கணும். யார்? bjp வந்து அதிமுக அணைச்சிக்கணும். நீங்கள் என்ன செய்யுங்க, மறுபடியும் என்ன செய்யுங்க கேட்டால் ஒரு பத்திரிகையில் உங்களுக்கு வாய்ப்பு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றதுக்காக நீங்கள் வாய் இஷ்டத்துக்கு பேச முடியாது. அங்கே நீங்கள் ஊழல்வாதி நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க. அப்போ நான் கேட்குறேன், நான் மட்டும் அங்கே சரியான பத்திரிகையாளர்னா நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், ஊழல்வாதின்னு சொல்லிட்டு நீ எப்படா நீ கூட்டணி வச்சுருக்கேன்னு கேட்க முடியும். அதிமுக பொறுத்த anna விட்டுருங்க, சரிங்களா? mgr jayalalitha அண்ணாவையும் விமர்சனம் பண்ணார், anna அப்புறம் mgr jayalalitha. நீங்கள் ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா mgr விட்டுட்டு போன கட்சியோட மிகப்பெரிய அபரிதமான ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டு மக்களால் இந்த ஊழல்ன்ற அந்த வார்த்தைகள்லாம் மறக்கப்பட்டு அம்மான்ற வார்த்தையை வந்து உச்சரித்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நாட்களில் வந்து அவங்கள அம்மான்ற வார்த்தையை வச்சுருங்க. நீங்கள் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்வாதின்ற அந்த ஒரு பேச்சு பேசுங்க. இதுக்கு மேலே அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து எப்படி சார் அந்த கூட்டணியை ஒத்துக்குவாங்க? தலைவர்கள் அடிமைகள், அது வேற விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்களாலே உங்களை வந்து வச்சு உங்களால் வந்து ஒரு ஜீரணிக்க முடியல. ஒரு கட்டத்தை அதுக்கு மேலே ஒரு அரசியல் கணக்கும் சொல்கிறாங்க. bjpயோட நம்ம போனோம்னா நமக்கு வந்து CV சண்முகம்லாம் கடுமையாக எதிர்க்கிறாரு, எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அப்படின்னா எதிர்க்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அரவணைச்சிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பேசி ஒரு ஒருங்கிணைந்து வந்து ஒரு போயிருந்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட ஒரு 15 உங்களோட சேர்த்தே சொல்கிறேன், நீங்கள் ஒரு 5 MP, அவங்க ஒரு 10 MP, ஒரு 15 MP இருந்திருக்கும். இன்றைக்கி நிதிஷ்குமார் தேவையில்லை, அல்லது வந்து நாயுடு சந்திரபாபு நாயுடு தேவையில்லை. இப்போ நீங்கள் இவ்வளவும் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த தமிழ்நாட்டில் 8 முறை வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டார் பிரதமர். இதெல்லாம் யாரால? உங்களால். அப்போ வந்து நீங்கள் தவறான அரசியல் கணக்கு பண்ணிட்டு அப்போ இப்போவும் வந்து நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்போவாவது உங்களுக்கு ஒரு நிதானம் தேவை. ஏன்னா அங்கே மெஜாரிட்டி இல்லை, மைனாரிட்டி கவர்மெண்ட். நாளைக்கே 2 பேரில் யாராவது ஒருத்தர் காலை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சந்திரபாபு நாயுடு காலை வர்றாரு அல்லது நிதிஷ்குமார் காலைன்னா இந்த mk stalin உதவி தேவைப்படும்.
அப்போ தேடுவீங்க செனட்டாப் ரோடு எங்கே இருக்குதுன்னு தேடுவீங்க சென்னையில். இப்போ புரியுங்களா? அப்போ நான் இருக்குது. இப்போ நீங்கள் கனிமொழியை போய் விமர்சனம், கனிமொழி நான் மீண்டும் கூட சொல்கிறேன் சார், கனிமொழி வெற்றிக்கு காரணமே annamalai தவறான புரிதல். கனிமொழி வெற்றி காரணமே அவங்க வந்து வெள்ள நிவாரணத்தில் அவங்க செய்த வேலைகள் அந்த தூத்துக்குடி தொகுதியில். நான் அனௌன்ஸ் பண்ணும்போது சொன்னேன், முதல் தொகுதி வந்து வேட்பாளர் அறிவித்த உடனே வெற்றி பெற தொகுதி தான் அது தூத்துக்குடி தான். நரேந்திர மோடியை நின்னாலும் தோத்திருப்பார். இந்த புரிதல் வேணும். நீங்கள் அதை விட்டுட்டு karunanidhi 6 முறை எம்எல்ஏ இருந்தார், குப்புசாமி வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ இல்லை, மீண்டும் மீண்டும் தப்பு தப்பாக தான் பேசிட்டு இருக்கிறாருன்ற annamalai. சரியான இப்போ இவங்க பேசுகிறாங்கன்னா இதில் அரசியல் இருக்குது. இப்போ tamilisai பேசுகிறாங்கன்னா அது அரசியல். இனி வரும் காலங்களாவது நம்ம வந்து இந்த கூட்டணி மாற்றி அமைச்சு அதிமுக அவங்க போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் annamalai இன்னைக்கு வரைக்கும் தவறான கணக்கில் தான் இருக்கிறாருன்ற நான்.
விசிகாவோட ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் எம்பியா இருந்தார். அவர் வந்து பொன்முடி அவர்களோட மனைவி காலில் விழுந்தாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் சர்ச்சையா இருந்துச்சு. திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரோட மனைவி காலில் விழ வைக்கிறாங்க, இது வந்து அந்த சீட்டு கொடுத்ததுனால, அந்த தேர்தலில் வந்து அவங்க பரப்புரை செஞ்சதுனால, அவங்க வெற்றி பெற வச்சதுனால இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி சார்?
இல்லை, அதை தாண்டி கூட இன்னும் கூட இந்த சனாதனம் அதெல்லாம் கூட பேசுகிறாங்க சில பேர். விழுந்தவர் யாருன்னு பார்க்குறாங்க, யார் காலில் விழுந்தாங்கன்னு பார்க்குறாங்க. நம்ம அப்படி பார்க்கக்கூடாது சார். என்னை கேட்டால் ஒருத்தர் காலில் விழுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக விழலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு அன்பின் மிகுதியால் விழலாம், ஆசீர்வாதம் கேட்டு விழலாம், வயதில் மூத்தவங்கன்ற அந்த அந்த மரியாதைக்கு வந்து விழலாம், சரிங்களா? விழறவங்களுடைய அந்த மனநிலை அதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கணும். நம்ம இப்போ எப்படி வாழ்த்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் ஏற்றுக்கிறாங்க இல்லை மறுக்கிறாங்க, இப்போ பேசணும்ல, அதே மாதிரி தான் ஒருத்தர் காலில் விழுறாங்கன்றதுனாலே அவங்க வந்து அடிமை ஆகிட்டாங்க, அடிமை சாசனம் பண்ணிட்டாங்கன்னெலாம் கிடையாது. அங்கே சாதிய பார்வை பார்க்கவே தேவையில்லை. அது யார் வேணாலும் யார் காலில் வேணாலும் வந்து விழலாம். அது வந்து தவறான போக்கு. இது எனக்கு எல்லாத்தையுமே சாதியை வச்சே பார்க்கக்கூடாதுல்ல, சொல்லுங்கள். இது வந்து நான் பார்க்குற 2 நாளாக வந்து மென்னுட்டு இருக்கிறான், சும்மா இருக்கணும். அவர் ரவிக்கு நான் மறுபடியும் நான் சொல்கிறேன் கேட்டால், இங்கே நீங்கள் அரசியல் பார்வை பார்த்தீங்கன்னா இங்கே அரசியல் பார்வையோடு பேசலாம். எப்போவுமே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பவர் இருக்குது. இங்கே வந்து அணிகளாக வச்சுருப்பாங்க. எல்லா கட்சியிலுமே ஒரு ஆதரிக்கிற அணின்னு ஒன்று இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், விசிகாவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கூட்டணிக்கு அவர் போகிறாருன்னா அந்த கூட்டணியிலே தக்க வைக்கிறாருன்னா திருமாவளவன் காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முனைப்போடு செயல்படுறது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ரவிக்குமார். திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. ரவிக்குமார் சொல்கிறத அவர் கேட்பார். கடந்த காலத்து சரி, இந்த காலத்து இப்பவும் சரின்னு கேட்டால் இங்கே 2 சீட்டு வாங்கினா சில பேர் சொல்கிறாங்கல்ல 2 சீட்டா, ஏன்னா திமுக ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் அவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு கட்சியிலும் ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ வந்து இவர் கட்சியோட வந்து அந்த பொதுச் செயலர்னா இன்னும் எத்தனையோ பொதுச் செயலராக இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா புதுசாக வந்தார், பெரிய அளவில் அந்த மாநாட்டெல்லாம் நடத்தி கேட்டார். மிக சிறந்த வந்து ஒரு அறிவாளி தான் தம்பி. ஆனால் என்னதான் வந்து ஈர்க்கப்பட்டாலும் வந்து திருமாவளவன்லாம் வந்து ஆதவ் அர்ஜுனா ஈர்க்கப்பட்டாலும் இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான்.
ரவிக்குமார் வந்து ஒரு திமுக காரன் கூட நீங்கள் எடுத்து நீங்கள் இப்படி சொல்லலாம், இப்படி வேணா இப்படி ஏன் நீங்கள் சுற்றி வளைச்சி பேசுங்க. அவர் வந்து விசிகா தான், ஆனால் வந்து திமுகவுக்கு ஆதரவானவராக இருப்பார். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் கோகா மணி, அவர் திமுக காரர், திமுக ஆதரவான நிலைப்பாட்டை தான் இருப்பார். ஆனால் அவர் பேச்சை எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கலன்றது அது வேறு விஷயம். அடுத்த கட்சி இங்கே திருமாவளவன் எடுத்துக்கிறாரு, அங்கே எடுத்துக்கல, அவ்வளோதான். இப்போ கோகாமணியோட மனசாட்சி என்ன பேசும்? நான் சொன்ன அப்பம் புள்ள ரெண்டு பேர்கிட்டையும் அதிமுகவிலே போகலான்னு சொன்னேன், எங்கே கேட்டானுங்க, நம்ம சொல்கிறத கேட்கவே இல்லையப்பா, நம்ம என்னப்பா போன முடியும் அப்படின்னு புலம்புவார். ஏன்னா அவருடைய ஸ்டேஜ் அவ்வளோதான். ஆனால் வந்து உண்மையிலேயே அறிவாளி. இவங்கெல்லாம் நீங்கள் அறிவாளி இல்லைன்னு நினச்சா கோகாமணியும் சரி, நீங்கள் வந்து ரவிக்குமாரும் நீங்கள் குறைச்சி மதிப்பிட, அவங்களாம் அவங்க ஒரு கணக்கு சார் இது. அதனால என்ன கேட்டிங்கன்னா திமுக சார்ந்து இருக்கிறாரு. அதனால பொன்முடி காலிலே கூட அவர் விழுந்தாலும் கூட இது வந்து இப்படி தான் பேசுவாங்க. வயதில் சார் இவங்களுக்கும் அவங்களுக்கும் வயதில் மூத்தவங்க, ஒரு 10 வயசு கூட இருக்குங்க. ஒரு ஆசீர்வாதத்தில் ஒரு மகிழ்ச்சியில் அது வந்து விழலாம். அதை வந்து நீங்கள் வந்து சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.